Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? ஓட்ஸ் சப்பாத்திங்க. ஓட்ஸ் சப்பாத்தி அவ்வளவு சாஃப்டாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை மாவு சப்பாத்தியை விட இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அப்படி ஒரு விரலால் பிச்சு எடுக்கலாங்க அமுத்தி, அந்த அளவு சாஃப்டாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த கப்பால் 2 கப்பு ஓட்ஸ் எடுத்துட்டேங்க. சஃபோலா ஓட்ஸ் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஓட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த ஓட்ஸை வந்துட்டு 2 கப்பு எடுத்து அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ட்ரையாக பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. நல்லா 2 கப்பு போதுங்க. இதை வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு வாணலில் 2 கப்புக்கு 2 கப்பு தண்ணி நல்லா ஊற்றிட்டோங்க. ஊற்றி அந்த தண்ணியில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. எந்த கப்பால் ஓட்ஸ் எடுக்கிறோமோ அதே கப்பால் தண்ணி ஊற்றிக்கலாங்க. 2 கப்புக்கு 2 கப்பு ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்புங்க. கொஞ்சமாக போடுங்க, நிறையா இருக்காது. உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யும் ஊற்றிக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் எண்ணெய் தான் ஊற்றுறேன் இன்றைக்கி, நான் நெய் ஊற்றலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கிங்க. நம்ம சமைக்கிற எண்ணெயை ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு இது நல்லா கொதிக்க விட்டுங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பவுட்ரு, ஓட்ஸ் பவுட்ரு, அதை போட்டு அப்படியே கொட்டி கிளற வேண்டியதுதாங்க. பாருங்கள், தண்ணி கொதிச்சதும் போட்டு கிளறலாம். கட்டியெல்லாம் ஆகாது, பயப்பட வேண்டியது இல்லைங்க. நல்லா ஃபுல் ஃப்ளேமே இருந்தாலும் பரவாயில்ல, அமுத்தி நல்லா கிளறிடுங்க. அந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்து வந்துருங்க. நல்லா மாவு சுருண்டு வந்துடும். அப்போ இறக்கிட வேண்டியதுதாங்க. இறக்கி ஆற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் ஆறிடும் நல்லா. பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வர்றப்ப இறக்கி வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாங்க. மாற்றி வச்சு ஆறுனதுக்கப்புறம் கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு எடுத்து உருண்டை உருட்டிட்டு அப்படியே சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்க்க வேண்டியது தாங்க. இதுக்கு மேலே வந்துட்டு நான் மேல் மாவு வந்து கோதுமை மாவு தான் போட்டிருக்கேங்க. ஏன்னா நான் ஓட்ஸ் அரைச்சது எல்லாமே போட்டு கிளறிட்டு எடுத்து வைக்காமல், அதனால் நான் வந்துட்டு கோதுமை மாவு தான் லேசாக டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே தேய்ச்சி எடுக்கலாங்க. தேய்க்கிறதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக நல்லா வருங்க. இதே போல் நீங்கள் தேய்ச்சி எடுங்க. தேய்ச்சி எடுத்துட்டு கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடாக இருக்கும்போது போட்டு 2 பக்கமும் அப்படியே திருப்பி திருப்பி விட்டு எடுங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே இந்த சாஃப்ட்னஸ் தெரியும், சப்பாத்தியோட சாஃப்ட்னஸ்ஸு. போட்டு எடுக்கும் போதும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப மெது மெதுன்னு மெத்துன்னு இருக்குங்க. இது ஓட்ஸ் சப்பாத்தி அவ்வளோ ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், எல்லோரும் திரும்ப கேட்பாங்கங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. எண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கலாம், வேண்டாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றாமே சுட்டு எடுக்கலாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி லேசாக எண்ணெய் ரொம்ப நிறையாலாம் ஊற்றலைங்க. லேசாக அப்படியே ஊற்றி 2 பக்கமும் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துடலாங்க. எடுத்துட்டோம்னா சூப்பரான ஓட்ஸ் சப்பாத்தி நல்லா சாஃப்டான சப்பாத்திங்க. இதுக்கு இன்றைக்கி நான் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான் வச்சுட்டேங்க. எதுவும் குருமா வைக்கல, தேங்காய் சட்னி தான் வச்சுட்டேங்க. நீங்களும் இந்த ஓட்ஸ் சப்பாத்தியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த 2 கப்பு எடுத்திருந்தேன் இல்லைங்களா, இந்த 2 கப்புக்கு வந்து எனக்கு 10 சப்பாத்தி வந்ததுங்க. இந்த அளவுக்கு இந்த சைஸ்க்கு மீடியம், ரொம்ப சின்னதும் இல்லை பெருசும் இல்லை, மீடியம் சைஸ் சப்பாத்தி 10 சப்பாத்தி வந்ததுங்க. நீங்கள் உங்களோட அளவுக்கு ஏற்ற மாரி கூடவோ குறைச்சா செஞ்சுக்கலாங்க. மறக்காமல் இந்த ஓட்ஸ் சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இது ஹை ஃபைபர் உள்ளதுங்க, நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை மறக்காமல் எடுத்துக்கலாங்க டெய்லியுமே. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எந்த அளவு சாஃப்டாக இருக்கு பாருங்கள். கையில் புட்டு எடுக்கும்போது எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இந்த ஓட்ஸ் சப்பாத்தியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.